ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டு தமிழனை காட்டி கொடுக்குறாரு. நான் வந்து ஒரு தமிழன், ஒரு தமிழனை வந்து நான் வந்து மாநிலத்துக்கு உரிமையை விட்டு கொடுத்துட்டேன், டெல்லியில் பேசுகிறாரு அதிமுக சார்பாகன்னு ஒரு தமிழனை, தம்பிதுரை என்ற தமிழனை, ஸ்டாலின் ஒரு தமிழன் காட்டி கொடுக்கின்ற ஒரு அவல நிலைமைத்தான் இந்த நாட்டிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் தமிழர்களுக்காக பாடுபடுகிறார்களா? தமிழ்நாட்டை காக்கிறார்களா? குடும்ப சொத்தை, குடும்பத்திற்காக சொத்தை சுரண்டுகிறார்களா? சுரண்டுகின்ற ஆட்சிதான் திராவிட மாடல் என்றிருக்கிற ஸ்டாலினுடைய திமுக ஆட்சியை தவிர தமிழனுக்கு உதவி செய்வது கிடையாது. நான் தன்மானம் உள்ள தமிழன், தமிழர்களுக்காக என்றும் போராடும் குணம் கொடுத்தவன். எனக்கு பேரே தம்பிதுரன் வச்சிருக்காங்க, அண்ணாவின் பெயரை வைத்து தம்பிதுரன் பேர் வச்சிருக்காங்க. அந்த இதில் இந்த திராவிடத்தினுடைய கொள்கையை எந்த காலத்தையும் விட்டு கொடுத்தவன் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தம்பிதுரை போய் இது மாதிரி பேசினார், இங்கே தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டாரு, அதுக்காக ஓட்டு போட்டார். யாருக்காக ஓட்டு போட்டேன்? உனக்காக நீ ஆளுகின்ற பொழுது தமிழ்நாட்டுக்கு வர அதிக வருமானம் வர வேண்டும் என்று உன்னுடைய ஒப்புதலை பெற்று நியாயமான முறையில் ஏலமிட வேண்டும், கனிமலம் ஏலமிட வேண்டும் என்று சட்டம் வரும் பொழுது உனக்காக வாதாடினேன். நீ முதலமைச்சராக இருக்கின்றாய், ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கின்றார். உனக்காக தமிழ்நாட்டுக்காக தமிழ் என்ற முறையில் நான் போராடிய பொழுது தமிழனை காட்சி கொடுக்கின்ற வகையில் என்னை அவதூறாக பேசுவது இதை ஒரு சரியான செயலா என்பதை அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழன் தமிழன் சொல்லிக்கொண்டு நாம் தமிழர்களை ஏமாற்றக்கூடாது. சிங்கள தமிழர்கள், சிங்கள நாட்டில் இருக்க தமிழர்களை கொன்றது போல தமிழ்நாட்டில் என்னை போன்ற தமிழர்களை தலைகுனிக்க வைப்பது இந்த திராவிட மாடல் என்பதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். நான் எங்கே பேசியிருக்கிறேன்? என்ன சொல்லியிருக்கிறாரு? உன்னுடைய நீங்கள் வந்து ஒன்று கூட ஏழை விடலன்னு சொல்கிறாரு. சொல்லியிருக்கார், என்ன சொல்லியிருக்கார் தம்பிதுரைச்சி? தமிழ்நாடு அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் கனிம வளங்களை ஒரு முறை கூட ஏலம் விடலன்னு சொல்கிறாரு. யாருக்கு கொடுக்குற நீ? கேசி பழனிசாமி வந்து கரூரில் மணல் வியாபாரம் செஞ்சார, அவர் எடுத்து தோற்கடிச்சேன்ல. என்ன சொன்னேன்? மணல் வியாபாரத்தை கொள்ளையடிக்கின்ற இந்த திமுகவுடைய அந்த வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொன்னேன். கேசிபி ஜேசிபின்னு சொன்னேன். ஜேசிபின்ற அவருக்கு சிம்மனை வந்து சூரியன் சின்னம் கொடுத்துருக்கக்கூடாது, ஜேசிபி சின்னம் கொடுத்துருக்கணும். இது ஜேசிபி மணல் என்ற சின்னத்தை கொடுத்துருக்கணும். அந்த மணல் வியாபாரிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி தோற்கடித்த விட்டு இந்த திமுக வந்தவன் நான் இந்த நாடாளுமன்றத்திற்கு. புரட்சி தலைவி அம்மா அவர்களை நிற்க வைத்ததே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பொழுது கூட இந்த திமுகவினுடையவர்கள் ஊழல் செய்கிறார்கள், மணல் கொள்ளையடிக்கின்றார்கள், இதை நீ அவரை தோற்கடி என்பது என்று தோற்கடி என்பதற்காகத்தான் நான் அந்த நேரத்தில் கரூரிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். அப்படிப்பட்ட என்னை நான் ஏதோ தமிழ்நாட்டை காட்டி கொடுத்தேனே மட்டுமென்று இவர் பேசுவது அவருக்கு அழகல்ல. ஒரு தமிழன் தமிழ் காட்டி கொடுக்கக்கூடாது. நீ குடும்ப அரசியல் நடத்து. உன் தந்தை முதலமைச்சராக இருந்திருக்கலாம், நீ முதலமைச்சராக இருக்கலாம், அடுத்து உன் மகனை உதயநிதி அமைச்சராக நீ ஆசைப்படலாம், இதை குடும்ப ஆட்சி நடத்தலாம். இதுதான் திராவிட மாடலா? அதே நேரத்தில் வந்து நான் சொல்லாததை ஏதோ நான் தமிழகத்தை உரிமை விட்டு கொடுத்துவதாக பேசியது சொல்லு. என்ன சொல்கிறாரு மந்திரி? சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? நீ ஒரு ஆக்ஷன் கூட விடலையே தமிழ்நாட்டில் திமுக உன் ஆட்சியில். அது கூட என்ன சொல்கிறாரு? உன்னுடைய ஒப்புதல் பெற்று தான் இந்த ஃபெடரேஷன், இந்த கூற்று, அந்த தமிழ் இந்த நம்முடைய தமிழ் இந்தியாவினுடைய இந்த ஃபெடரேஷன் சிஸ்டத்தை, அதாவது அந்த மாநில உரிமையை நாங்கள் பாதுகாப்போம் என்று பிரதமர் சொல்லியிருக்கின்றார். அதன்படிதான் அவர்களுக்கு ஏற்றாற்போல் தான் இந்த ஏலம் விடப்படும் என்று தெளிவாக நாடாளுமன்றத்திலே மத்திய அமைச்சர் அவர்கள் பேசிய பொழுது பேசியதாக இருக்கிறது என் குறிப்பு இது. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி ஏலத்தை விட்டேன்? ஏலத்தை விற்று நம்ம இந்திய மாநில அரசுக்கு முழுமையாக விட்டுட்டான். நான் போய் நீ ஒன்றுமே ஏலம் விடாத கிடத்த. நீ ஒரு நாள் எந்த ஏலம் விட என்ன சொல்கிறார் மினிஸ்டர்? நீ ஒன்று கூட தமிழ்நாட்டில் ஏலம் விடலைன்னு சொல்கிறாரு. பார்த்து ஏன் விடலை? நீ என்ன நாட்டில் வேலை வாய்ப்பு பெருக்கணுன்றம்ப, அந்நிய செலவனை குறைக்கணுன்ற, நம்ம நாட்டு உற்பத்தி அதிகம் செய்யணும், வெளிநாட்டு உற்பத்தியை வெளிநாட்டுடைய பொருளை இறக்குமதியை குறைக்கணும், அதற்காக தான் தொழிற்சாலை வரணும். தொழிற்சாலை வரத்துக்கு நீ வந்து எங்கே கனிம இருக்குதோ மக்களுக்கு பாதிப்பு வகாத வரையில் இன்றைக்கி சொல்கிற ஏர்போர்ட் வேணுன்ற, பரந்தூரில் பரந்தூர் ஏர்போர்ட் வேணுன்ற, அங்கே நிலம் அகப்படுத்துன்னு செய்கிற, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்கீம் தானே. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை வந்து நீயே வந்து இன்றைக்கி பரந்தூரில் போய் ஏர்போர்ட் வேணும்னு செய்கிறல்ல, அது என்ன என்ன நியாயம்? அது உன்னை செய்கிறது நியாயமா? இதுதான் தமிழ நீதான். நான் என்ன செஞ்சுட்டேன்? என்னை வந்து அவன் அவமானப்படுத்துறீங்களே பொருட்சா இது பண்ணுறதில்ல. இந்த அவமானத்திற்கு வந்து தமிழன் நான் வந்து நான் தமிழன், பச்சை தமிழன், நான் என்றுமே தமிழருக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.